ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கேற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கடகராசி. அன்பார்ந்த கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய யோகாதிபதி கிரகங்கள், அதாவது கடகராசிக்கு யோகாதிபதினு சொன்னால் செவ்வாயும் குருவும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் சேரப்போகிறாங்க. இதில் செவ்வாய் ஜூலை 12ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 26 வரைக்கும் அந்த 11ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நவ கிரகத்திலையும் சரி, சனி பகவான் உள்பட 11ஆம் இடத்துல அந்த கிரகம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு நன்மையை மட்டுமே, செல்வாக்கை மட்டுமே, சந்தோஷத்தை மட்டுமே தரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கடகராசி நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. யோகாதிபதி கிரகங்கள், உங்களை பாதுகாக்கக்கூடிய கிரகங்கள், உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய கிரகங்கள் யாருன்னு கேட்டால் செவ்வாயும் குருவும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 11ஆம் இடத்துல வந்து உக்காந்து இருக்கிறதுனால, சேர்ந்து இருக்கிறதுனால மதிப்பு மரியாதை, வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், படிப்பினால் முன்னேற்றம் ஏற்படுதல், குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், உங்களுடைய பூர்வீக சொத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருது, இழந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா சொத்து இருக்கும், கிராமத்தில் வந்து பஸ்ஸு போக முடியாது சார், மலை மேலே இருக்குது, நாங்கள் பஸ்ஸு அடிவாரம் வரைக்கும் பஸ்ஸில் போவோம், அதுக்கப்புறம் ஒரு 7 கிலோமீட்டர் நடந்து போவோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இத்தனை நாள் அந்த பூர்வீக சொத்தை போய் கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எப்படி கோயில் முக்கியமோ அது மாதிரி உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வீடுகளும் முக்கியம். அதை செப்பனிட்டு அதை பாதுகாப்பது உங்களுடைய தலையாய கடமை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடகராசிக்கு இப்போ வந்திருக்கு. அந்த இடத்த போயிட்டு நீங்கள் பண்ணுறதுனால அந்த இடத்த சுத்தப்படுத்தி அந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடத்த நீங்கள் கோயிலாக மதிக்கும் பொழுது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான லாபத்தையும் அனைத்து விதமான செல்வாக்கையும் பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இந்த கடகராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம். உத்தியோகத்தில் இருக்கீங்களா, பதவி மாற்றம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல், அதாவது ஃபயர் மாதிரி படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஃபயர் மாதிரி இந்த கடகராசி நண்பர்கள் படிக்கக்கூடிய வகையில் இருக்காங்க.
ஐந்தாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வகையில் இருக்குது. பூமிக்காரர்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்போவோ யாரோ வாங்கி போட்ட சொத்து உங்கள் பேருக்கு தானமாக எழுதி கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் கிடைக்காது, காம்படிஷன் நமக்கு ஜாஸ்தி இருக்குது, நம்ம போய் போய் கலந்துக்கிறதே, அந்த டெண்டரில் கலந்துக்கிறதே வேஸ்ட்டுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் யாருமே இல்லாமல் யாருமே வராமல் அந்த இடத்து ஓனர் உங்களை கூப்பிட்டு பேசுவார். இங்கே வாப்பா, உனக்கு நான் இந்த இடத்த கொடுத்து பண்ணலான் இருக்கேன், நீ எனக்கு இதில் ஃப்ளாட் கட்டி தரியா, இல்லை இந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணுறியா, இப்படி உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுகிறதுக்கு உண்டான உங்களுடைய மரியாதை உயரக்கூடிய காலகட்டம் இப்பொழுது. ஜூலை 12ங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. 10ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 9ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி இரண்டு அதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறதன் மூலமாக அனைத்து விதமான சுப காரியங்களையும் நடத்தக்கூடிய ஆற்றலையும் நடத்தக்கூடிய இடமாகவும் உங்கள் வீடு இருக்க போகிறது. இதனால் குடும்பத்தில் மரியாதை, சந்தோஷம், செல்வாக்கு, சமூக அந்தஸ்து உயரக்கூடுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 26 வரைக்கும் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, யோக நரசிம்மர் வழிபாடு. யோக நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அந்த யோக நரசிம்மர் ஏற்படுத்தி கொடுத்து, துளசி மாலை போதுங்க நரசிம்மரை வழிபடுறதுக்கு. எப்படி சிவபெருமானை வழிபடுறதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி போதும், அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணியை மனசார கான்சென்ட்ரேட் பண்ணி ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா நரசிம்மருக்கு ஒரு முழத்துக்கு துளசி மாலை வாங்கி அவரோட பாதத்தில் கட்டி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த நரசிம்மர் உங்களுக்கு நண்பனாக உறுதுணையாக இருந்து அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து சந்தோஷங்களை மட்டுமே வாரி வழங்கிடுவான். அதன் மூலமாக உங்கள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு sani vakra peyarchi எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்ர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்ர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.